குரோதி வருஷம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சு ரெண்டு இருபத்தி அஞ்சு. இன்று சூரிய உதயம் காலை மணி ஆறு முப்பது. இன்றைய சிறப்பு என்று பார்த்தால் இன்று திருவோணம் மற்றும் பிரதோஷம். இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஐந்து பதினொன்று வரை உத்திராடம், அதன் பின் திருவோணம். திதி இன்று பதினொன்று ஒன்பது வரை துவாதசி, அதன் பின் திரியோதசி. யோகம் என்று பார்த்தால் இன்று காலை ஆறு இருபத்தி ஒம்பது வரை மரண யோகம், அதன் பின் சித்த யோகம். இன்று ராகு காலம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. யமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் என்று பார்த்தால் இன்று வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசம், இன்று தங்களுக்கு நல்ல பல காரியங்களை தங்களின் கடுமையான முயற்சியாலும் அலைச்சலாலும் பெறும் வாய்ப்பு உண்டாகும். முயற்சி மேற்கொள்ள நல்ல நாளாகும். ரிஷபம், இன்று தங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் உடன் பணியாளர்கள் மற்றும் குடும்பத்தாரால் பெரிதும் பாராட்டப்பட்டு ஊக்கமும் மகிழ்ச்சியும் பெறுவீர்கள். மிதுனம், இன்று தங்களுக்கு ஏற்படும் ஈர்ப்பையும் பிரியத்தையும் உற்றார் உறவினர்களிடம் மற்றும் நண்பர்களிடம் வெளிப்படுத்துவீர்கள். அதன் மூலம் மன திருப்தி அடைவீர்கள். கடகம், இன்று தங்களின் செயல்களால் மேன்மையும் நல்ல மதிப்பும் உயரும். எல்லாராலும் இன்று அறியப்படுவீர்கள். பிறரிடம் மதிப்பும் மேன்மையும் உண்டாகும். சிம்மம், இன்று வெகு நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருந்த செயலுக்கு காரியங்களுக்கு நல்ல ஒரு முடிவையும் சுப செய்தியாக அறிவீர்கள். வெற்றி பெறுவீர்கள். கன்னி, ஆன்மீக ஈடுபாட்டுடன் இன்று ஆன்மீக வழிபாடுகளுக்கு செல்வீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். துலாம், தொழிலில் மேன்மையும் உயர்வும் பெறுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் மேல் அதிகாரி மற்றும் உரிமையாளர்களிடம் கௌரவிக்கப்படுவீர்கள். விருச்சிகம், இன்று உங்களுக்கு எதிர்பாராத பணவரவும் நன்மையும் அடைவீர்கள். அதன் விளைவாக மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தனுசு, இன்று உங்களை அறியாத வீண் செலவுகளும் விரயங்களும் அடைவீர்கள். தேவையற்ற அலைச்சலை உண்டு பண்ணும்.
மகரம், இன்று தங்களுக்கு முன் செய்த காரியங்களின் வாயிலாக வெற்றி செய்தியை அறிவீர்கள் மற்றும் முன்னேற்றத்திற்கான திட்டம் மேற்கொள்வீர்கள். கும்பம், இன்று உங்களுக்கு அலைச்சலையும் உழைப்பையும் சிதறடிக்கும் குழப்பத்தையும் மனதில் மேற்கொள்ளும் சோர்வுடைய நாளாகவே இருக்கும். மீனம், சிறு விஷயத்தை மேற்கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாகவும் பிறரை சார்ந்து செயல்களை செயலாற்ற வேண்டிய நிலையும் இன்று உண்டாகும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.